இன்ஜின் எல்லாமே ஏர்கிராஃப்ட்டு ஹை ஸ்பீடில் போக த்ரஸ்ட் ஃபோர்ஸை ப்ரொடியூஸ் பண்ணும். இந்த ஃபோர்ஸு ஏர்கிராஃப்டோட பேக்வேர்ட் டைரக்ஷனில் இருக்கும். Newton's third law of motion படி இந்த பேக்வேர்ட் த்ரஸ்ட் ஃபோர்ஸ் தான் ஏர்கிராஃப்ட்டு ஃபார்வர்ட் நோக்கி போகிறதுக்கு காரணமாக இருக்குது. அதுவும் போக என்ஜினில் வந்து two types of air flow இருக்குது. ஒன்று பிரைமரி ஏர் ஃப்ளோ, இன்னொன்று செகண்டரி ஏர் ஃப்ளோ. பிரைமரி ஏர் ஃப்ளோனா என்னென்னா ஃபேன்னால் காற்று தள்ளப்பட்டு மட்டும் ப்ரொடியூஸ் ஆகிற த்ரஸ்ட் ஃபோர்ஸுக்கு பேர் தான் primary air flow. Nearly eighty percentage of thrust இந்த பிரைமரி ஃபேன் ஏர்னால் ப்ரொடியூஸ் ஆகிறது தான். செகண்டரி ஏர் ஃப்ளோனா என்னென்னா ஏர் வந்து ஃபேனை கடந்து என்ஜினுக்குள்ளே போய் ப்ரெஷர் இன்க்ரீஸ் ஆகி ஃபியூயலோட கம்பஷன் ஆகி டர்பைன்லேருந்து வெளியே வர ஹாட் கேஸஸ் ஒரு த்ரஸ்ட்டை ப்ரொடியூஸ் பண்ணும். அதுதான் secondary air flow. Only twenty percentage of thrust மட்டும்தான் இந்த செகண்டரி ஏர் ஃப்ளோவில் வந்து ப்ரொடியூஸ் ஆகும். இந்த பிரைமரி அண்ட் செகண்டரி ஏர் ஃப்ளோவை பைபாஸ் ரேஷியோன்னு சொல்லுவாங்க. அதாவது எவ்வளோ ஏர்